அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாளாக சனி ஞாயிறு திங்கள் இன்றோட செவ்வாய். என்ன பண்ணுறாங்கன்ட்டு தெரியலையே. டடடடடடடடடா. எல்லாம் நலமுடன் இருக்கிறாங்களா? ஆ, வா வா வா. ஆ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. பத்து தான் இருக்குது. ஒன்றும் காணா. இந்த உள்ளார ஒன்று இருக்கா? இது எப்படி போச்சு உள்ளார? வா வெளியே. ம், வெளில வா, ஓடிரு. யாருக்கும் தண்ணிலாம் வைக்கலையா? ஆ, கிண்ணி கோழி முட்டை போட்டு வச்சிருக்கு. அல்லா அல்லா, யார் ரப்பே யார் ரஹ்மானே. கிண்ணி கோழிங்கெல்லாம் நல்லா இருக்கு ஆரோக்கியமாக. இவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, நல்ல விஷயம். இது இப்படி வச்சிடலாம், தண்ணி வந்து வச்சிடலாம். தண்ணியே வைக்கலையாட்ட தெரியுது ரெண்டு மூணு நாளாக. இது என்ன சுண்டலிலாம் சாவடிச்சு வச்சிருக்கு? யார் இவனுங்க வேலையா இல்லை தெரில. சுண்டலி போட்டு சாவடிச்சு வச்சிருக்கு. சரி, இவங்களுக்கெல்லாம் முதல்ல தீனியை போடலாம். ஆக்சுவலாக இது பிரித்து விடலான்னு நினைக்கிறேன். தாயிட்டேருந்து கொஞ்சம் பிரித்து விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆ, ஏன் இந்த கோழி ஒரு மாதிரி இருக்குது டல்லா? இல்லை எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதா? பார்ப்போம். ஒவ்வொன்றா பொறுமையாக நின்று வேடிக்கை பார்த்தா தான் தெரியும். அவள் டல்லாலாம் இல்லை, நல்லா தான் இருக்கா. இன்னும் இந்த அந்த கிரே கோழி பிடிச்சி துரத்தி விட்டா. கிரே கோழி இல்லை, கிரே கோழி இங்கே இருக்குது. கிண்ணி கோழி துரத்தி விட்டுருச்சு. வா வா, கூட்டிகிட்டு வெளில வா.
போய் முதல்ல தீனி போட்டலாம். இந்த ரெண்டு மூணு நாளாக தண்ணி வைக்காமல் விட்டாங்களாட்டு தெரியுது. சனிக்கிழமை நான் வச்சுட்டு போனேன் ஆக்சுவலாக. ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள் யாரும் தண்ணி வைக்கலன்னு நினைக்கிறேன். அப்படியே எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. சரி உடனே போய் மொதல் வேலையை தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேன். இவங்களுக்கெல்லாம் இறைய இறச்சி இறச்சி விட்டாச்சு. எங்கே அவ ஒன்றும் வெளில வரலையா? அதான் வந்துட்டா வெளில. அதான் அந்த ஃபேமிலி எல்லாம் வெளில வந்துருச்சு. இந்த கிண்ணி கோழி மட்டும் இன்னும் கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா அப்படியே பொறுமையாக வெளியே விடலாம். ஆ இன்னொரு அஞ்சாறு நாள் ஆகட்டும். நீ இப்போ அப்படி பழக்கிடலாம் அவங்கள. சரி அங்கே வர அங்கே வர பாவம் பசி தண்ணி தாகம் சார் ஊற்றுனதும் எல்லாம் அம்மாடி. இது இதுக்காண்டி தான் நம்ம எங்கேயும் போகாமல் இருந்தேன். தண்ணி வைக்கிறதும் இதுங்கெல்லாம் வந்து குடிக்குதுங்க, அந்த அளவுக்கு தாகம். அதான் ரெண்டு நாளாக தண்ணியே வைக்காம விட்ருக்காங்க, யாரும் கவனிக்கல. வந்து அடைச்சிட்டு சாய் காலையிலானா திறந்து விட்டு அது மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. தண்ணி யாரும் வைக்கல. இங்கே வருங்க எல்லாம் ஒன் பை ஒன்னாக வராங்க அப்படியே வரிசையாக. இந்த ஒரு ரீசனுக்கு தான் நம்ம எங்கேயுமே போகாமல் அப்படியே இருந்தோம். சரி ரைட்டு ரைட் போயிட்டு வந்தாச்சு. நீ உங்களை பாதுகாத்துக்க வேண்டியதுதான். ஆ ஆக்சுவலாக இந்த தடவை ஒரு ரெண்டு கோழி வாங்கலான்னு தான் பார்த்தேன். சரி பனிக்காலம் இந்த டைமில் வாங்கினோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்ட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட் டைம் போனோம்னா வாங்கிட்டு வந்துடலாம். அவருக்கு ஜோடி வேணும்ல, அவருக்கு ஜோடி இல்லாமல் இருக்குது. சரி போங்க போங்க, அப்படியே எல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வாங்க.